அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் T N P S C group four preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பொதுத்தமிழ் ஆரம்பித்து போயிட்டு இருக்குது. பொது தமிழில் மொத்தம் ஏழு யூனிட்டு, ஏழாவது யூனிட்டு பார்த்து முடிச்சிட்டோம். அதுக்கு தான் நம்ம முதல்ல முக்கியத்துவம் கொடுத்தோம். இரண்டாவதாக யூனிட் நம்பர் ஒன் இலக்கணம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்த்தோம். இதில் எழுத்து தொடர்பான அனைத்து தகவலையும் பார்த்துட்டோம். இரண்டாவதாக சொல் அப்படிங்கிற தலைப்பு. இந்த சொல் அப்படிங்கிற தலைப்பில் தான் வேர்ச்சொல் அறிதல், வேர்ச்சொல்லில் இருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையால் அணையும் பெயர் மற்றும் பெயரெச்சம் இதையும் பார்த்து முடிச்சிருந்தோம். அடுத்ததாக கடந்த காணொலியில் பார்த்தோம் அப்படின்னா அயர் சொல், இதிலிருந்து தமிழ் சொல்கள் அப்படிங்கிறது ரெண்டு காணொலியாக பார்த்துருந்தோம். அதோடைய வரையறைகள், பிறமொழி சொற்கள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இப்போ தொகுத்து அந்த பிறமொழி சொல்க சொற்களை நம்ம அகர வரிசையில் பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு மொழி, மராத்தியில் எப்படி இருக்கும், மற்ற ஒவ்வொரு மொழி சொல்கிறோம்ல, பாரசீக மொழி எந்தெந்த சொற்கள், உருது எந்த மொழி சொற்கள் அப்படிங்கிறதெல்லாம் கடந்த காணொலியில் பார்த்துட்டோம். இப்போ இந்த காணொலியில் அது எந்த மொழி சொல்லாக இருந்தாலும் பிற மொழி சொற்கள் அனைத்தையும் அகர வரிசையில் நம்ம காண இருக்கிறோம். இதில் வடசொல், தமிழ்ச்சொல், வடச்சொல் மட்டும் இப்போ முன்னாடி வந்து ஒவ்வொரு லா பிற மொழியிலிருந்து பார்த்தோம். இப்போ இதை வடசொல் சொற்களை மட்டும் பார்த்துட்டு அடுத்ததாக அர அகர வரிசையில் பார்க்கலாம். அகம்பாவம், இது எல்லாமே வடமொழி சொல். அகம்பாவம் அப்படின்னா அதுக்கான தமிழ்ச்சொல் தற்பெருமை. அக்கிரமம் முறைகேடு, அசுத்தம் துப்புரவின்மை, அதிகம் அப்படின்னா மிகுதி, அபிவிருத்தி வளர்ச்சி, அவசரம் விரைவு. சில சொற்கள் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தோணும் பொழுது தமிழ்ச்சொல் போலே தான் இருக்குது இந்த சொற்களை பார்த்தோம் அப்படின்னா. ஆனால் அது தமிழ்ச்சொல் இல்லை, அதோடைய தமிழ்ச்சொல் எது அப்படிங்கிறத பார்க்குறோம். அபிவிருத்தினா வளர்ச்சி, அவசரம் அப்படின்னா விரைவு, விரைவு அரசு விரைவு போரு பேருந்து கேள்விப்பட்டிருப்போம். அது அனுக்கிரகம் அருள், ஆகாரம் உணவு, ஆசை விருப்பம், ஆதாரம் அடிப்படை, ஆரம்பம் தொடக்கம், இந்திரியங்கள் அப்படின்னா ஐம்பொறிகளை அடக்கி வாழுதல் இந்திரியங்கள், ரசிகன் கலை சுவைஞன். பாருங்க, ரசிகன் அப்படின்னா சுவைஞன், சுவை, அதை சுவை உணர்ந்து ரசித்தல். கண்மூடித்தனமான இப்போ ரசிகர்கள் இருக்கிறாங்கல்ல, அப்படி இல்லை, நல்லது கெட்டதை உணர்ந்து அதை ரசித்தல் சுவைஞன். இருதயம் அப்படின்னா உள்ளம், நெஞ்சகம். இலட்சியம் குறிக்கோள், லட்சியம் சொல்லுவோம். தமிழ் சொல் லாவில் ஆரம்பிக்காது, அதுக்கு தான் ஈ முன்னாடி போடணும்னு நம்ம சொல்லியிருப்போம். அப்படி ஈ போட்டாலுமே அது தமிழ் சொல் கிடையாது. இது அது லட்சியம்னா குறிக்கோள். உதாரணம் அப்படின்னா எடுத்துக்காட்டு, உபயோகம் பயன், உஷ்ணம் வெப்பம், ஏகாந்தம் அப்படின்னா தனிமை, கருணை அப்படின்னா இரக்கம், கல்யாணம் திருமணம், கிரயம் அப்படின்னா விலை. இந்த பழைய லேண்ட் ரிஜிஸ்ட்ரேஷனில் பார்த்துருப்போம், சுத்த கிரயம் அப்படிம்பாங்கல்ல, கிரயம் அப்படிங்கிறது நம்ம தமிழ் சொல் கிடையாது, விலை.
கும்பம் அப்படின்னா குடம். சகோதரன் தவறு, உடன் பிறந்தான் அப்படிங்கிறது தான் தமிழ்ச்சொல். சங்கீதம் சங்கீத மகா வித்வான், வித்வான் இல்லை இசை, சங்கீதம் என்றால் இசை. சமாதானம் அமைதி. சர்வகலாசாலை பல்கலைக்கழகம். சீக்கிரம் என்றால் விரைவு. சீலம் என்றால் ஒழுக்கம். சுகந்தம் நறுமணம். சொப்பனம் கனவு. ஞாபகம் நினைவு. தருமம் அறம். தூரம் தொலைவு. தேசம் நாடு. நவீனம் அப்படின்னா புதுமை இல்லைன்னா புதினம் அப்படின்னு சொல்கிறோம் நவீனம் அப்படின்னா. நாமம் என்றால் பெயர். நிபந்தனை கட்டுப்பாடு. பயம் அச்சம். பரம்பரை தலைமுறை. பிரசுரம் வெளியீடு. பிரபஞ்சம் உலகம். பிராயாணம் சரி பிரயாணம் பயணம். பேதம் வேற்றுமை. மகிமை என்றால் பெருமை. முத்தி அல்லது முக்தி அப்படின்னா வீடு பேறு. சாமி முத்தி அடைஞ்சிட்டாருன்னு சொல்கிறாங்களே, வீடு பேறு அடைதல். வயோதிகம் என்றால் முதுமை. வாலிபம் இளமை. விவசாயம், விவசாயமே தமிழ் சொல் இல்லை, வேளாண்மை தான் வேளாண்மை. வேதம் என்றால் மறை அப்படிங்கிறது. இது எல்லாமே வட சொல், வட சொல்லுக்கான தமிழ் சொல்லை பார்த்தோம். இப்போ எல்லா மொழி நமக்கு கிடைச்ச தகவல் படி பிறமொழி சொற்களில் பார்த்துருந்தோம். இப்போ அந்த சொற்களை எல்லாத்தையுமே அகர வரிசையில் அடுக்கி அதற்கான தமிழ் சொல்லை பார்க்க போகிறோம். அகங்காரம் ஆணவம், அகதிகள் நிலையற்றவர்கள், அகம்பாவம் இலங்கை அகதிகள் அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்படின்னா நிலையற்றவர்கள், அவங்களுக்கு ஒரு நிரந்தரமான இடம் இல்லை அப்படிங்கிறது. அகம்பாவம் தற்பெருமை, அங்கத்தினர் உறுப்பினர், அசல் மூலம், அச்சன் தந்தை, அதிகாரி அலுவலர், அதிபர் தலைவர், அதிர்ஷ்டம் நற்பேறு, அந்நியர் அயலார், அபாயம் பேரிடர், அபிப்பிராயம் கருத்து, அபிவிருத்தி மிகு வளர்ச்சி, அபிஷேகம் அப்படின்னு சொன்னால் திருமுழுக்குன்னு சொல்லலாம், நீராட்டுன்னு சொல்கிறான், குடமுழுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க அபிஷேகம் அப்படிங்கிறது. அப்பட்டம் அப்படின்னா கலப்பில்லாது. அப்பாயிண்ட் அப்படின்னா பணி அப்ப பணி அமர்த்தல், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படிங்கிறது பணி ஆணை சான்று. அமல் அப்படின்னா நடைமுறை. இந்த விதி இன்று முதல் நடைமுறைக்கு வந்தது, அமல்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அமல்படுத்தப்பட்டது அப்படிங்கிறது இல்லை, நடைமுறைக்கு வந்தது. அமல் அமுல் ரெண்டும் ஒன்று தான், செயல்ப செயல்படுத்தப்படுகிறது. அரி என்றால் திருமால். அர்ச்சனை பெயரிட்டு வழிபடுதல், கோயிலில் அர்ச்சனை செய்கிறாங்கல்ல, சாரி மலரிட்டு வழிபடுதல், அதான் அர்ச்சனை. அர்த்தம் என்றால் பொருள். அலங்காரம் என்றால் ஒப்பனை. அலமாரி ஓ அலமாரி அப்படிங்கிறது நெடும்பேழை. அல்வா இனிப்பு கனி. அவசரம் விரைவு. அனுபவம் பட்டறிவு. அனுமதி இசைவு. ஆக்கிரமிப்பு வலிந்து கவர்தல். ஆசாமி ஆள். ஆசீர்வதிக்க வாழ்த்த.
ஆசீர்வதித்தல் வாழ்த்துதல், ஆசீர்வாதம் வாழ்த்து, ஆச்சரியம் வியப்பு. ஆதவன் அப்படின்னா கடவுள் ஞாயிறை குறிக்கக்கூடியது. ஆபத்து என்றால் இடர். ஆயுள் தண்டனை, ஆயுள் தண்டனை சொல்கிறாங்கன்னா வாழ்நாள் சிறை தண்டனை, ஆயுள் தண்டனை. வாழ்நாள், ஆயுள் என்றால் வாழ்நாள். ஒரு ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது எத்தனை வருஷம் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. ஆய் தாய், ஆரம்பம் தொடக்கம், ஆராதனை வழிபாடு. R D O office revenue department officer, அதான் கோட்டாட்சியரை சொல்லுவாங்க. ஆர்டிஓ ஆஃபீஸ் அப்படின்னா கோட்டாட்சியர் அலுவலகம். ஆனந்தம் மகிழ்ச்சி. ஆஸ்தி என்றால் சொத்து செல்வத்தை குறிக்கக்கூடியது. ஆஸ்பத்திரி என்றால் மருத்துவமனை. இம்சை துன்பம். இருதயம் நெஞ்சு நெஞ்சகம். லஞ்சம் கையூட்டு. லட்சணம் அழகு. இலாக்கா துறை. லாபம் வருவாய். இஷ்டம் விருப்பம். ஈசன் இறைவன். உத்தரவு அப்படின்னா கட்டளை ஆணை. உத்தியோகம் யோகஸ்தர் அப்படின்னா அலுவலர் அலுவல். உத்தியோகம் அப்படிங்கிறது அலுவல். யோகஸ்தர் அப்படின்னா உத்தியோகஸ்தர் அப்படின்னா அலுவலர் தான் உத்தியோகஸ்தர் அப்படின்னு சொல்கிறோம். உத்தியோகம் மேற்கனவே சொன்னதுதான் அலுவல் பணியை குறிக்கக்கூடியது. உத்தியோகஸ்தர் அப்படின்னா அதிகாரி அலுவலர். உத்தரவாதம் உறுதி பொறுப்பு. உத்தரவாதம் அப்படின்னா டெஃபினட்டாக உறுதிமொழி படிவம் சொல்கிறது, உ உறுதிமொழி. உத்தேசம் அப்படின்னா கருதுகை. உத்தேசம் அப்படின்னா என்ன? Not confident. உபசரித்தல் விருந்தோம்பல். உபன்யாசம் சமய சொற்பொழிவு. உபயம் திருப்பணியாளர் கொடை. உபயோகம் பயன். உபாத்தியாயர் ஆசிரியர். உற்சவம் விழா. உற்சாகம் ஊக்கம் பூரிப்பு. உஷார் எச்சரிக்கை விழிப்பு. யதார்த்தம் அப்படின்னா இயல்பாக இருக்கக்கூடியது. ஏராளம் அப்படின்னா மிகுதி. ஏரோப்ளேன் வானூர்தி. ஐதீகம் என்றால் சடங்கு உலக வழக்கு. கடுதாசி அப்படின்னா கடிதம் எழுதும் தாள். கம்பெனி என்றால் நிறுவனம் குழுமம். கர்வம் செருக்கு. கலெக்டர் ஆஃபீஸ் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம். கவனம் கருத்து. கஜானா கருவூலம். காகிதம் தாள். காரியம் செயல். கிரகப்பிரவேசம் புதுமனை புகுவிழா. கிராமம் சிற்றூர். கிரீடம் மணிமுடி. கிஸ்தி வரி. குசினி என்றால் சமையல் அறை. குபேரன் பெருஞ்செல்வன். குமாரன் புதல்வன் மகனை குறிக்கக்கூடியது. திருமண பத்திரிகையில் நம்ம பார்த்துருக்கோம். திரு குமாரன் அவர்கள் இல்லை, குமாரன் அப்படின்னா தமிழ்ச்சொல் இல்லை, அது புதல்வன் மகனை குறிக்கக்கூடியது. குமஸ்தா எழுத்தர். கும்பாபிஷேகம் குடமுழக்கு. கெட்டியாக அப்படின்னா உறுதியாக.
கெட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, மைசூர் பாக்கு கெட்டியாக இருக்குது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக உறுதியாக இருக்குது. கேணி கிணறு, கேப்பை கேழ்வரகு, கோபம் சினம், கோருகிறேன் அப்படின்னா வேண்டுகிறேன் அர்த்தம். கோர்ட் நீதிமன்றம், கோஷ்டி குழாம், கைதி சிறையாளி, கோடி என்றால் கூட்டம், கோடி அப்படிங்கிறது கூட்டம், கோபம் சினம், கோரிக்கை வேண்டுதல், சகிதம் சேர்ந்து, சக்தி ஆற்றல், சங்கதி செய்தி, சங்கம் மன்றம், சந்ததி வழித்தோன்றல், சந்தா உறுப்பினர் கட்டணம், சந்தேகம் ஐயம், சந்தோஷம் மகிழ்ச்சி, சபதம் சூளுரை, சபை அவை, சமஸ்தானம் அரசு, சமீபம் அருகில் அண்மை, சமுத்திரம் கடல், சம்பளம் ஊதியம், சம்பிரதாயம் மரபு தொன்மரபு, சரித்திரம் வரலாறு, சர்க்கார் அரசு, சலம் நீர், சன்னல் காலதர் இல்லைன்னா பலகனி அப்படின்னு சொல்கிறோம், சாதம் சோறு, சாதாரணம் எளிமை, சாவி திறவுகோல், சிகிச்சை மருத்துவம், சித்திரம் ஓவியம், சிபாரிசு பரிந்துரை, சிப்பாய் போர்வீரன், சிம்மாசனம் அரியணை, சிரஞ்சீவி திருநிறை செல்வன், சின்னம் அடையாளம், சுதந்திரம் விடுதலை, சுபதினம் நல்ல நாள், சென்ட்ரல் கவர்மெண்ட் நடுவண் அரசு, சொந்தம் உரிமை, சொன்றி சோறு, சேவை தொண்டு, தகவல் செய்தி, தபால் அஞ்சல், தம்பதிகள் அப்படின்னா கணவன் மனைவியர், தயார் ஏற்பாடு, தராசு துலாக்கோல், தருணம் உரிய வேலை தக்க சமயம், தல்லை என்றால் தாய், தற்காலிக வேலை நிலையற்ற வேலை, தாக்கல் செய்யப்பட்டது என்றால் ஒப்படைக்கப்பட்டது, தாலுகா ஆஃபீஸ் வட்டாட்சியர் அலுவலகம், தினசரி நாள்தோறும், தினம் நாள், தீபம் விளக்கு, தீர்த்தம் புனித நீர், தீர்மானம் முடிவு, தெம்பு ஊக்கம், தொந்தரவு தொல்லை, தைரியம் துணிவு, நட்சத்திரம் விண்மீன், நட்டம் இழப்பு, நதி ஆறு, நபர் ஆள், நமஸ்காரம் வணக்கம், நஷ்டம் இழப்பு, நாயகன் அப்படின்னா தலைவன், நாஸ்டா என்றால் காலை உணவு அல்லது சிற்றுண்டி, நிச்சயம் உறுதி, நிபுணர் வல்லுனர், நிரந்தரமானது நிலையானது, நிருபர் செய்தியாளர், பஞ்சாங்கம் ஐநிறம், பட்சி பறவை, பட்டாளம் படைப்பிரிவு, பண்டிகை திருவிழா, பதில் விடை, பத்திரம் ஆவணம், பத்திரிகை அப்படின்னா இதழ், நாளிதழ், செய்தித்தாளை குறிக்கக்கூடியது. பத்து மித்திரர் உறவினர்களும் நண்பர்களும், பந்தயம் பயணம், பந்து உறவினர், பந்து மித்திரர் அப்படின்னா சுற்றம் நட்பு. முன்னாடி பத்து மித்திரர்னு பார்த்தோம், தவறாக இருந்துச்சுன்னா கரெக்ட் பண்ணிக்கலாம். பத்து மித்திரர்னா இங்கே பந்து மித்திரர்னு சொல்கிறோம். இது எது ஒரு ஏதாவது ஒன்று தான் கரெக்டாக இருக்கணும். அப்போ பந்து மித்திரர்னா சுற்றம் நட்பு. பந்தோபஸ்து அப்படின்னா பாதுகாப்பு, பயம் அச்சம், பரிவாரங்கள் உறவினர்கள், பரீட்சை தேர்வு, பஜனை கூட்டு வழிபாடு, பஜார் கடை தெரு, பாக்கி மிச்சம் நிலுவை, பாரங்கள் அதாவது விண்ணப்பங்கள், பாரத்தை வாங்கி ஃபில் பண்ணி கொடுன்னு சொல்கிறாங்க, சொல்லியிருப்பாங்க. பாரங்கள் என்றால் வெயிட்டை குறிக்கக்கூடியது இல்லை, இந்த பாரம் அப்படிங்கிறது விண்ணப்பங்கள். பாழி என்றால் சிறுகுளம், பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு, பிதா தந்தை, மாதா பிதா குரு, அதில் வந்து பிதா தந்தை, பிரசங்கம் சொற்பொழிவு, பிரசுரித்தல் வெளியிடுதல், பிரச்சினை சிக்கல், பிரதானம் முக்கியம் முதன்மை. என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அப்படின்னா என்ன? தலை தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறது. பிரதானம் அப்படின்னா முக்கியம். பிரதிநிதி சார்பாளர், பிரார்த்தனை தொழுகை, பிளஸர் கார் பிளஷர் கார் சொல்கிறோம்ல அதுதான் மகிழுந்து, புகார் முறையீடு, புத்தி அறிவு, புஷ்பம் மலர், பூஜை வழிபாடு, பெற்றம் பசு, பேட்டி நேர்காணல், பேதம் வேற்றுமை, போதனை கற்பித்தல், பைசல் செய் தீர்த்துவை, பௌத்திரன் பெயரன், பௌத்ரி மகன் வழி பேத்தி, மகசூல் விளைவு, மகிமை பெருமை, மத்தியானம் நண்பகல், மந்திரி அமைச்சர், மராமத்து இலாக்கா பொதுப்பணித்துறை, மன்னித்துக்கொள் பொறுத்துக்கொள், மாதம் திங்கள், மாமிசம் இறைச்சி, மாமூல் வழக்கம், மிருகம் விலங்கு, முக்கியத்துவம் முதன்மை இன்றியமையாதது, முக்கியம் முதன்மை, முக்கியஸ்தர் முதன்மையானவர், முண்டாசு தலைப்பாகை, மைதானம் திடல், யாத்திரை என்றால் செலவு இல்லைன்னா ப பயண, அதாவது யாத்திரை செய்கிறது செ ப செலவுன்னு சொல்கிறோம், பயணத்தை குறிக்கக்கூடியது புனித பயணத்தையும் சொல்கிறாங்க யாத்திரை. ரகசியம் மறைபொருள், ரசிகர் கலைஞர், ரத்து நீக்கம் நீக் நீக்கு, ராஜ்யம் அப்படின்னா மாநிலம், ஆட்சி ஆட்சி செய்தல் ராஜ்யம், ராஜ்யம்னு சொல்கிறது ராஜ்யம்னு சொல்கிறோம். ருசின்னா சுவை, லாபம் ஈவு, லோபி என்றால் கருமி, வக்கீல் வழக்குரைஞர், வசூல் தண்டல், வயோதிகம் முதுமை, வருடம் ஆண்டு, வழக்கப்படி மரபுப்படி, வாகனம் ஊர்தி, வாசகர் படிப்பவர், வாசனை மணம், வாடகை குடிக்கூலி, வாடிக்கை வழக்கம், வாபஸ் வாபஸ் தான் வாபஸ்ல வாபஸ் திரும்ப பெறுதல், வாய்தா நிலவரி, வாலிபம் இளமை, வாலிபர் இளைஞர், வாஸ்து பொருட்கள், விசா என்றால் நுழைவானை நுழைவு நுழைவிசைவு, விஞ்ஞானம் அறிவியல், வித்தியாசம் வேறுபாடு, விபத்து துயர நிகழ்ச்சி, விபூதி திருநீறு, விமர்சனம் திறனாய்வு, வியாபாரம் வாணிகம் அல்லது வணிகம், விரதம் நோன்பு, விவசாயம் வேளாண்மை, விவாகம் திருமணம், விவாதம் உரையாடல், வினாடி என்றால் நொடி, விஷயம் பொருள் செய்தியை குறிப்பது, வெள்ளம் நீர்ப்பெருக்கு, வேகம் விரைவு, வேடிக்கை காட்சி, வேதம் மறை, வைத்தியம் மருத்துவர், ஜமக்காலம் விரிப்பு, ஜனங்கள் மக்கள், ஜனநாயகம் குடியாட்சி, ஜனம் மக்கள், ஜாக்கிரதை விழிப்பு, ஜாதகம் பிறப்பியம், ஜாதி இனம், ஜாமீன் பிணை, ஜன் ஜானவாசம் மாப்பிள்ளை அழைப்பு, ஜில்லா மாவட்டம், ஜெயம் வெற்றி, ஜென்ம நட்சத்திரம் பிறந்த நாள். இப்போ இது வரைக்கும் நாம் பிறமொழி சொற்கள் பார்த்துருந்தோம். அடுத்த காணொளியில் ஒரே தான் எதிர்ச்சொல்கள் எதிர்ச்சொல்களை நாம் அகர வரிசையில் காண இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.